நம்ம கோயில்களுக்கெல்லாம் போகிறோம், நிறைய விக்கிரகங்கள் பார்க்குறோம். பதினெட்டு கை இருக்கக்கூடிய துர்கை, எட்டு கை இருக்கக்கூடிய துர்கை, நாலு கை இருக்கக்கூடிய விநாயகர், இப்படின்லாம் பார்க்குறோம். கைகள் எதுக்காக அப்படின்னா டு டிரான்ஸ்மிட், அனுப்புறதுக்காக. பெரியவங்களாம் சின்ன குழந்தைகளுக்கெல்லாம் அந்த காலத்துல காலில் விழுந்தா நமஸ்காரம் பண்ணும்போது ஆசீர்வாதம் பண்ணுவாங்கல்ல, கையினால தான் ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. கை வந்து எனர்ஜி டிரான்ஸ்மிஷனுக்காக இருக்கக்கூடிய அங்கம். இது வந்து மருத்துவம்னு சொல்றோம், ஏன்னா நமக்கு மருத்துவம்னா தான் புரியுங்கிறதால அந்த வார்த்தையை பயன்படுத்துறோம். ஆனா இது வந்து ஒரு மருத்துவமே கிடையாது, இது வந்து ஒரு வாழ்க்கை முறை. உடம்புல எங்க இம்பேலன்ஸ் ஆயிருக்கோ அதை நிறைக்கிற ஒரு இம்பேலன்ஸை பேலன்ஸ் ஆக்குற, நிரப்புகிற ஒரு செயல். இதுக்குன்னு ஒரு மெத்தட் இருக்கு, இதுக்கு ஒரு ஸ்கீம் இருக்கு. எல்லாருக்கும் இதை சொல்லி கொடுக்க முடியும். எல்லோருமே இந்த பிரபஞ்சத்துல சுத்தி பறந்து விரிந்து இருக்கக்கூடிய அந்த சக்தியை தனக்குள்ள இழுக்கக்கூடிய அந்த திறமை எல்லாருக்குமே இருக்கு. அதை நாங்க ஒரு கனெக்ஷன் அப்படின்னு சொல்றோம், இனிசியேஷன் அப்படிங்கிறோம், தீக்ஷான்னு சொல்றோம். அந்த விதத்துல இந்த பவரை எல்லாரும் அவங்க தலைக்குள்ள இழுத்து மற்றவங்களுக்கு செய்ய முடியும்.